வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்குறது வந்து நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, tholthirumavalavan வந்து ஒரு ஸ்கூட்டி மேலே வந்து வண்டியை மோதிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்தது இல்லையா? இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அவங்க ஆதரவாளர்கள் வந்து அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. ஆனால் tholthirumavalavan வந்து ஆதரவாளர்களை அடிக்கல, கையை ஓங்குனாங்க அப்படின்னு அவரு சொன்னாரு. இதுக்கு வந்து தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார் நம்ம Annamalai அவர்கள். Annamalai அவர்கள் வந்து பேசுனது நம்ம பார்க்கலாம். அவர் எப்படி பேசியிருக்கிறாரு, என்ன ஏது அப்படின்றது அவர் வந்து காட்டமா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. தலைவராக இருந்தா ஸ்கூட்டி இடிச்ச உடனே இறங்கி போய் என்னப்பா ஆச்சு ஏதாச்சு, உனக்கு அடிபட்டுருச்சா என்ன ஏதை சொல்லி அவர் கூட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கணும். அதுதான் ஒரு கட்சிக்கான தலைவருக்கான ஒரு ஒரு பண்பாடு. எல்லா தலைவர்களுக்கும் எல்லாமே நடந்திருக்கும், நடக்காமலாம் கிடையாது. ஆனால் அந்த இடத்துல வந்து tholthirumavalavan அவர்கள் கார் விட்டு இறங்கவே இல்லை. அவர் தொண்டவர்கள் அத்தனை கலவரம் செய்து கொண்டு இருந்த போதும் அவர் இறங்கவே இல்லை அப்படின்னு சொல்லி Annamalai அவர்கள் காட்டமான பதிலை வந்து கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
மக்கள் அடிக்கிறக்கா? திருமாவளவன் அவர்களுக்கு இதய பிரிவு கொடுத்து அதை வச்சு மக்களுக்கு அடிக்கிறக்கா? ஒரு ரோட்ல போறாங்க, டூ வீலர்ல ஒருத்தர் வர்றாரு, வண்டி முட்டி இருக்குன்னா இது எங்க எல்லோருக்குமே நடந்திருக்கு, எல்லோருக்கும் நடந்திருக்கு. திருமாவளவன் எனக்கு நடந்திருக்கு. எல்லாரும் ஃபர்ஸ்ட் நாம என்ன பண்ணுவோம், சாரி சொல்லுவோம், அவர் நல்லா இருக்காரான்னு பார்ப்போம், அவரை நியர்பை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக பார்ப்போம், அவருடைய உயிருக்கு உத்தரவாதம். ஏன்னா நம்ம தலைவர் என்கின்ற முறையில, சமுதாய பணியில் இருக்கிற முறையில அடுத்தவங்களை காப்பாற்ற வேண்டியது முதல் பொறுப்பு. இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மூத்த தலைவர். அவர் சமீபத்துல அவருடைய தொண்டர்கள் நடந்து கொண்ட விதத்தை ஏத்துக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் மிரட்டுறாங்க, வண்டியை பிடிக்கிறாங்க, பிடுங்குறாங்க, ரெண்டு பேர் வண்டியை பிடிச்சி தள்ளி விடுறாங்க, அந்த வண்டி கீழே விழுகுது. அதை நாம பத்திரிகை நண்பர்கள்ட்ட படம் பிடித்து காட்டுறோம், பாருங்க இந்த மாதிரி நடக்குதுன்னு. அதனால் திருமாவளவன் அவர்கள் முக்கியமான தலைவர், ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர், அதை பத்தி எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு இடத்துல அவருடைய தொண்டர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதற்கும் அண்ணன் திருமாவளவன் தானே பொறுப்பு. ஏன்னா காருக்குள் அவர் உட்கார்ந்துருக்காரு. இதுல ஆச்சரியம் அதிர்ச்சி என்னன்னாங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் அவரை அட்டாக் பண்ணாங்கிற கூட்டத்துக்கு கண்டிக்க போயிட்டு திரும்ப வந்து இவங்களே ஒருத்தர் அட்டாக் பண்ணா எப்படிங்கன்னா, அதனால தவறு. இதை சொன்னா நம்மளே நாலு பேர் வந்து திட்டுறான், எப்படி நீங்க அப்படி சொல்லலாம் இப்படி சொல்லலாம், உண்மை தானே சொன்னோம்.
இப்போ இந்த இடத்துல வந்து Annamalai அவர்கள் பேசுனது கரெக்டா இல்லை தப்பா அப்படின்றது நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.